ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, திருவசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, நேரம் வந்துவிட்டது. உம் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும் அவர் நிலை வாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீர் என்னை மாட்சிப்படுத்தியுள்ளீர். இப்போது உம் திருமுன் அதே மாட்சியை எனக்கு தந்தருளும். நீர் இவ்வுலகிலிருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாய் இருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர். அவர்களும் உம் வார்த்தைகளை கடைபிடித்தார்கள். நீர் எனக்கு தந்தவை அனைத்தும் உம்மிடமிருந்தே வந்தவை என்பது இப்போது அவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடமும் சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையில் அறிந்து கொண்டார்கள். நீரே என்னை அனுப்பினீர் என்பதையும் நம்பினார்கள். அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், உலகிற்காக அல்ல. மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன். அவர்கள் உமக்கு உரியவர்கள். என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே. அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெற்றிருக்கிறேன். இனி நான் உலகில் இருக்கப் போவதில்லை, அவர்கள் உலகில் இருப்பார்கள், நான் உம்மிடம் வருகிறேன் என்றார். இது கிறிஸ்து நமக்கு வழங்கும் நற்செய்தி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில் நாம் இவ்வாறு ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் போற்றப்படுவதாக என்று. கடவுளை போற்றுவது நம்முடைய கடமை. இன்றைக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தம் தந்தையிடம் வேண்டும் போது, நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். கடவுளை போற்றுவது எப்படி? கடவுளை மாட்சிப்படுத்துவது எப்படி? கடவுள் நமக்கு கொடுத்த வேலையை செய்து முடிப்பதன் வழியாகத்தான்.
பெற்றோருக்குரிய கடமையை, பிள்ளைகளுக்குரிய கடமையை, ஒரு சகோதரனுக்குரிய கடமையை, ஒரு துறவிக்குரிய கடமையை, ஒரு குருவுக்குரிய கடமையை நாம் நிறைவாக செய்து முடித்தால்தான் உண்மையாகவே ஆண்டவரை மாட்சிப்படுத்த முடியும். இன்றைக்கு நாம் கேட்ட முதல் வாசகம் மிக அற்புதமான ஒரு பகுதி. பவுலடியார் எபேசு நகர மூப்பர்களை வரவழைத்து அவர்களுக்கு ஆற்றிய அந்த உரை, பவுல் எப்படி அவர்களுக்கு பேசுகிறார் என்று பாருங்கள். கண்ணீரோடும் மனத்தாழ்மையோடும், மிகுந்த மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும் உங்களுக்கு நான் பணிபுரிந்தேன். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் மனத்தாழ்மையோடு, எவ்வளோ பேர் சொல்லுகிறார் நான் சேவை செய்கிறேன் என்று, தாழ்ச்சியோடு மனத்தாழ்மையோடு நீ பணிபுரிகிறாயா? கண்ணீரோடு பணிபுரிகிறாயா? துன்புற்று கொண்டே இருந்தாலும் பணிபுரிகிறாயா? நன்மை பயக்கும் ஒன்றையும் உங்களுக்கு நான் அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. எல்லாரும் ஆண்டவர் இயேசு மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும், மனம் மாறி கடவுளிடம் வந்து சேர வேண்டும் என்று வற்புறுத்தி கூறினேன். என்னை பொறுத்தவரையில் என் உயிரை ஒரு பொருட்டாக நான் மதிக்கவே இல்லை. இறை அருளை பற்றிய நற்செய்திக்கு சான்று பகருமாறு ஆண்டவர் கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம். பாருங்கள், தந்தை எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி அவரை மாட்சிமைப்படுத்தேன் என்கிறார் ஒரு பக்கம் ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் எனக்கு கொடுத்த பணியை நான் நிறைவேற்றி முடித்தால் அதுவே போதும் என்கின்றார் பவுல். எல்லாம் நிறைவேறிற்று என்று சிலுவையில் தம் உயிரை கையளித்த நம் ஆண்டவரை போல ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்த கடமையை இன்றைக்கு நிறைவேற்றினேன் என்று நிம்மதியாக உறங்கச் சென்றால் நாம் கடவுளை மாட்சிப்படுத்துகிறோம் என்று தெரிந்து கொள்வோம். ஆமென்.